பெண்கள் ஈமான படிக்கிறதாக இருந்தா அவங்களோட வீட்டில் இருக்கிற சமையல் அறைக்குள் இருந்து ஈமான படிக்க ஓணும்னு நினைச்சாங்கன்னா, ஆனால் ஈமானுடைய சக்தியை உள்ளத்தில் உண்டாக்கணும் என்று இருந்தா அதுக்கு தியாகம் செய்யாம ஈமான சக்தியை உண்டாக்கிறார். ஈமான படிக்கிறது சமையல் அறைக்குள் இருந்து படிக்கிறது. நாங்க சமைக்கிறோம் சோறு, இந்த சோத்து பானையை பார்த்து ஈமான் படிக்கிறது. சோத்து பானையில் ஈமான் இருக்கிறது. எப்படி படிக்கிறது? அல்லாஹ் சூரத்துல் வாக்கியால இதை பத்தி கேள்வி கேட்கிறார். ஒரு சோறு சமைக்கிறதுக்கு நாங்க அரிசி முதலாவது கையில் எடுக்கிறோம். ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் கேட்கிறார், இதை பார்த்து கொஞ்சம் சிந்திங்க, இந்த அரிசி எப்படி வந்துச்சு? வயல்ல இந்த அரிசி வெள்ளாமையாக நாட்டப்பட்டுச்சு. விவசாயி என்ன செஞ்சார்? வயலை கொத்தி அதுல நெல்லைத்தான் தூவினார். அதிலிருந்து எப்படி இந்த நெற்கதிர்கள் வந்துச்சு? அது விவசாயி ஃபேக்டரியில உண்டாக்கினாரா? நாங்க நிலத்துக்குள்ள வச்சு அதை உருவாக்கி வெளியில இருந்தோமா? அஃபரஐத்தும் மா தஹ்ருசூன், நீங்க செய்யக்கூடிய விவசாயங்களை பார்த்து யோசிக்கலையா நீங்க? அன்தும் தஸ்ரஊனஹு அம் நஹ்னு ஸாரிஊன், நீங்களா அந்த வயலில விவசாயம் செஞ்சீங்க அல்லது நாங்க விவசாயம் செஞ்சு உங்களுக்கு தந்தோமா? அன்தும் தஸ்ரஊனஹு அம் நஹ்னு ஸாரிஊன். ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் சொல்றார், உலகத்தில் உள்ள யாராவது நாங்க வயல் செய்ய போய் தான் இவங்க அவ்வளவு பேர் சோறு தின்றாங்க, நாங்க வயல் செய்ய போய் தான் இவங்களுக்கு எல்லாம் கோதுமை கிடைக்குது, நாங்க தோட்டம் செய்ய போய் தான் இவங்களுக்கு எல்லாம் மரக்கறி கிடைக்குது என்று நினைப்பாங்கன்னு சொன்னா நாங்க மாத்தி இவங்களுக்கு படிப்பிக்கலாம். உலகத்தில் உள்ள அவ்வளவு வயல்களையும் வெறுமனே நெற்கதிர் வெளியில தெரியுது, உள்ளுக்கு அரிசி இல்லாமல் ஆக்கி வச்சுட்டாங்கன்னு சொன்னா அவங்கள பழிச்சு கொள்வாங்க. பொல்லன்னு சொல்லுவோமே, வெறும் நெல்லு மட்டும் இருக்குது, உள்ளுக்கு அரிசி இருக்காது. லவ் நஷாஉ லஜஅல்நாஹு ஹுதாமா, நாங்க நினைச்சிருப்போம்னு சொன்னா அதை வெறுமனே நெற்கோதுகளாக ஆக்கி இருப்போம், உள்ளுக்கு அரிசி இருக்காது. எல்லாம் அறுவடை செஞ்சு பார்ப்பாங்க, அரிசி இருக்காது. இந்த அரிசை பார்த்து ஈமான படிக்கலாம். ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் சொல்றான், ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் சொல்றான், நீங்க அரிசி எடுத்து அதுக்கு பின்னால சோறு சமைக்கிறதுக்கு உங்களுக்கு தண்ணி தேவை. இந்த தண்ணியை பார்த்து நீங்க யோசிக்கலையா? அஃபரஐத்துமுல் மா அல்லதி தஷ்ரபூன், நீங்கள் குடிக்கக்கூடிய தண்ணியை பார்த்து யோசிக்கலையா?
இந்த தண்ணி ரப்பு உங்களுக்கு இறக்கலைன்னா நீங்க எப்படி இதை பானையில ஊத்தி சோறு சமைப்பீங்க? ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் சொல்றான், அஅன்தும் அன்ஸல்துமூஹு மினல் முஸ்னி அம் நஹ்னுல் முன்ஸிலூன். மலை மேகத்தில இருந்து நீங்களா இந்த தண்ணி இறக்கினீங்க, நாங்க இறக்கினோமா? யாராவது சொல்லுவாங்கடா, இந்த அரசாங்கங்கள் அல்லது உலகத்தில் உள்ள பெரும் பெரும் அமைப்புகள் இவங்களோட முயற்சியாலதான் எங்களுக்கு நல்ல தண்ணி கிடைக்குது, அவங்களோட திட்டம் தான் நாங்க தண்ணி குடிக்க காரணம், அல்லது நாங்க கிணறு தோண்டியதால தான் எங்களுக்கு நீர் கிடைக்குதுன்னு சொல்லுவாங்கடா. முழு உலகத்தில் உள்ள தண்ணி உப்பாக்க மாத்திடும். முழு உலகத்தில் உள்ள தண்ணியும் கார உப்பாக மாறினா நீங்க குடிக்கிறது தண்ணி எங்களை. லவ் நஷாஉ ஜஅல்நாஹு உஜாஜன் ஃபலௌலா தஷ்குரூன். கார உப்பாக மாத்திடுவோம். அரிசி தண்ணி, அரிசியும் தண்ணியும் வச்சு சோறாக்கிறார், நெருப்பு தேவை. ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் அடுப்பு பத்த வைக்கிறீங்க, கேஸ ஆன் பண்றீங்க, இப்ப பாருங்க இந்த நெருப்பு எங்க வந்துச்சு. அஃபரஐத்துமுன் நாரல்லதி தூரூன், நீங்க எரிக்கக்கூடிய இந்த நெருப்பை பார்த்து யோசிக்கலையா? 5 நிமிஷத்துல ஈமான்ட பெரிய பாடம். அஃபரஐத்துமுன் நாரல்லதி தூரூன், நீங்க எரிக்கக்கூடிய இந்த நெருப்பை பார்த்து யோசிக்கலையா? இந்த நெருப்பு நீங்க உருவாக்கினதா அல்லது இந்த நெருப்பு உருவாகிறதுக்குரிய அந்த மரங்களை நாங்க படைச்சோமா? அன்தும் அன்ஷாத்தும் ஷஜரத்தஹா அம் நஹ்னுல் முன்ஷியூன். அது உண்டாகிறதுக்கு காரணமாக உள்ள அந்த மரத்தை நீங்க உற்பத்தி செஞ்சீங்கன்னா நாங்க உற்பத்தி செஞ்சோமா? சுருக்கமாக சொல்றதாக இருந்தால் ஒரு சோத்து பானையை சமைக்கிறதுக்கு கூட ரப்புடைய குதிரத் இல்லாம சமைக்கிறதுக்கு இயலாது. இதனாலதான் ஒவ்வொரு நாளும் இரவு சூரத்துல் வாக்கியா ஓதுறதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு படிச்சு கொடுத்தாங்க. சையதுனா அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா தன்னுடைய வீட்டில் உள்ள பெண்களுக்கெல்லாம் சூரத்துல் வாக்கியா ஓத வைப்பான். வெறுமனே வாக்கியாவை ஓதுறத்தை கொண்டு மட்டும் அந்த ரிஸ்க் இறங்கிறதல்ல. சூரத்துல் வாக்கியாவில அந்த விஷயம் ஏன் சொல்லப்பட்டதுன்னு சொன்னா, இரவு நேரத்தில் அந்த சூரத்துல் வாக்கியாவை கருத்தை உணர்ந்து ஒரு மனிதன் ஓதும் போது அவட மனதில உண்டாகுது, எங்களுக்கு ரிசுக்கு தாரது எங்கட கணவனோ எங்கட யாருமோ அல்ல, எங்கட ரிசுக்கு தந்திருக்கிறது ரப்பு தான். ஒவ்வொரு நாளும் ஈமானுடைய பாடத்தை சூரத்துல் வாக்கியா கொடுக்கு.